விஜய் பேசி முடிச்ச உடனே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நேத்து விஜய் கூட்டத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு செருப்பு வீசப்பட்டுச்சு. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பாத்துருக்கலாம். அந்த கரும்பு பாவங்க பார்க்க முடியலங்க, அவ்வளவு மரண ஓலங்கள்ங்க. கரூரே சுடுகாடா இருக்குங்க. மீடியாக்கள் எல்லாமே மொத்தமா மறைக்கிறானுங்க. ஏன் செருப்பு வீசப்பட்டுச்சுன்னா கூட்டத்துக்குள்ள திமுக காரன் பூந்திருக்கான்னு அர்த்தம். செருப்பு வீசப்பட்டிருக்குன்னா கூட்டத்துக்குள்ள திமுகவினர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு தானே இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. அதே மாதிரி விஜய் பேசி முடிச்ச உடனேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட உடனேயே அங்க காவல்துறையினர் தடியடி நடத்திருக்காங்க. வீடியோ இருக்கு. ஏன் தடியடி நடத்த வேண்டிய தேவை என்ன? விஜய் பேசி முடிச்சிட்டார், அவன் கலைஞ்சு வீட்டுக்கு போறான். விஜய் பேசுற வரைக்கும் நடக்காத அசம்பாவிதம் விஜய் பேசிட்டு போன பிறகு நடக்குது அப்படின்னா இதை நம்ம சந்தேக கண் கொண்டு தான் பார்த்தாகணும், வேற வழி இல்ல. விஜய் பேசி முடிச்சுட்டு போறார், அதன் பிறகு தடியடி நடக்குது, மக்கள் பதட்டத்துல ஓடுறாங்க, ஓடியாடுறாங்க, இந்த கேஷுவாலிட்டி நிகழுது. அப்ப ப்ரீ பிளான்டா இது செய்யப்பட்டுச்சா அப்படிங்கிற சந்தேகம் இங்க நமக்கு இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி இது மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய நபர் அப்படிங்கிறத நாம கரூர் சிவராஜ் மீதான கொலைவெறி தாக்குதல்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். நடக்குது வேலுசாமிபுரம் ஒரு குறுகிய சந்து. செந்தில் பாலாஜி 2 நாளைக்கு முன்னாடி பேசினார் பாத்தீங்களா? பேசினாரு என்ன அவங்களாம் பேசினானே சொல்லலாங்க. முட்டு சந்தில கூட்டம் நடத்திட்டு நீங்க என்ன சீன் போடுறீங்க அப்படின்னு. அப்ப முட்டு சந்தில எதுக்காப்பா நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்க? கரூர்ல விஜய் வரப்போறார், கரூர் காந்தி சிலை ரவுண்டானா எவ்வளவு பெரிய ரவுண்டானா, நாலா பக்கமும் நிக்கலாம்ல, அங்க அனுமதி கொடுத்துருக்க வேண்டியதானே? அனுமதி கேட்டாங்கல்ல, எதுக்கு ஒரு முட்டு சந்தில கொண்டு போய் அடைக்கிறீங்க? அப்ப திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அங்க கூட்ட நெரிசல்ல எல்லாரும் சாகணும்னு பிளான் பண்ணி செய்றீங்களா? அது என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுசாமிபுரத்துல இடம் கொடுக்குறீங்க, காந்தி ரவுண்டானால கேட்டா கொடுக்கறது இல்ல. அது என்ன ஸ்டாலினுக்கு மட்டும் காந்தி சிலை ரவுண்டானால பர்மிஷன்? இது அவங்க அப்பா வீட்டு சொத்து அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு சொத்து, முத்துவேல் கருணாநிதி சம்பாரிச்சு கொண்டு வந்து மக்களுக்கு எழுதி வச்ச சொத்து அப்படின்னு அவங்க சௌரியத்துக்கு கொடுக்குறீங்களா? விஜய் கூட்டம் அதிகமா கூடுதுன்னு தெரியுது இல்ல, பெண்கள் குழந்தைகள் வராங்கன்னு தெரியுது இல்ல, அதுக்கு நீங்க பெரிய இடத்துல ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும். அப்ப முட்டு சந்துன்னு செந்தில் பாலாஜியால விமர்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறிப்பிட்டு முட்டு சந்துக்குள்ள பர்மிஷன் கொடுத்து 10 பேரை கொல்லணுங்கிறதுக்காகவே ப்ரீ பிளான்டா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தீங்களா அப்படிங்கிற சந்தேகம் இங்க வருதா இல்லையா? லட்சம் பேரை நீங்க ப்ரீ பிளான்டா அசம்பிள் பண்ணி நசுக்கி கொலை செய்ய முயற்சி செய்றீங்க அப்படின்னு தானே இது எடுத்துக்க முடியுது. அப்படிதான் இதை பார்க்க முடியும், வேற வழி இல்ல. எப்படியாவது விஜயோட கூட்டத்துல ஒரு கேஷுவாலிட்டி ஆகாதா, விஜய்க்கு கூடுற கூட்டம் அதிகமா இருக்கு, இதை ஒரு மக்கள் கிட்ட விஜய் மேல ஒரு வெறுப்பை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற ப்ரீ பிளானா தான் இதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி என்னங்க அரசியல் வெறி இந்த?